நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பணியே போல நன்னியனின் முனிங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய் என்று பாடிய எனது சர்க்குரு மகாகவி பாரதியாரின் திருப்பாதங்களை தொழுது வணங்கி போற்றுதலுக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அன்பான பார்வையாளர் பெருமக்களே, கீழே அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் மேலே அமருகின்ற தகுதி இருந்தாலும் கூட எங்களை வாழ்த்துகின்ற பொருட்டாக கீழே அமர்ந்து வாழ்த்துகின்ற உங்களுக்கு என்னுடைய மனம் மெய் மொழிகளால் நன்றியை பாராட்டிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை அழகாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற கோயம்புத்தூர் புத்தக விழா பெருளா பொருளாளர்கள் அனைவருக்கும் மற்றும் செயலாளர்கள் பல பேர் இங்கே உழைப்பு இங்கே இருக்கின்றது, அவர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியை பாராட்டி கொண்டு, அற்புதமாக நாடகத்திலே மிகச்சிறந்த கோடீஸ்வரனாக இருக்கின்ற கோட்டீஸ்வரன் அண்ணா அவர்கள் இங்கே அமர்ந்திருப்பது எங்களுக்கு சிறப்பை தருகின்றது. திரு கிருஷ்ணா அவர்களுக்கும் மற்றும் அவருடன் அமர்ந்திருக்கின்றவர்களுக்கும் மற்றும் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அம்சப்பிரியா மற்றும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை சார்ந்த அத்துணை அன்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி கொண்டு, உலகத்திலேயே அழகான ஒரு ஒருத்தங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்லா கவனிக்கணுங்க. இதுதான் பட்டிமன்ற டாப்பிக்கும் கூட அப்புறம் உல ஆமாம் கேளுங்க, உலகத்திலேயே ரொம்ப அழகானவங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகானவங்க அது நிச்சயமாக எங்களுடைய நடுவர் கவிஞர் மீ உமாமகேஸ்வரி அவர்கள் தான்.
நான் கவனிக்கிறேம்மா. எங்க இன்னொரு முறை சொல்லுங்க.
ஆமாம் அண்ணன், நம்ம கார்த்தியாயன் அண்ணாவுக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அதனால தான் அவர் வந்து உங்களை அப்படியே வெள்ளித்தட்டும் தங்கத்தட்டுலையும் வச்சு தாங்கிறார் இல்லைங்களா?
இந்த குடும்ப ரகசியத்தை எல்லாம் இங்க வந்து சொல்றதுக்கு அவருக்கு மேடை போட்டு கொடுத்துருக்காங்க.
ஏங்க அந்த ரகசியத்தை சொல்லணும்ல. வீட்டில் இவங்க அம்மா அப்பா பார்த்துக்கிட்டதை விட வீட்டுக்காரர் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்க எவ்வளோ உள்ளத்தால் அழகாகவும் வெளியிலேயும் அழகாகவும் இருப்பாங்க இல்லைங்களா? உள்ளத்தால் அழகி என்றால் அது நிச்சயமாக எங்களுடைய கவிஞர் உமாமகேஸ்வரி அவர்கள் தான். இன்னொரு முறையும் கூட கைத்தட்டி அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களுக்கு ஒரு பத்து மார்க் கூட போட்டோம்.
ஆமாம், தீர்ப்பே எங்களுக்கு சொன்னீங்கன்னா வெளியில் ஒரு ஆடிக்கார் நிற்குதுங்கிறதையும் சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். அதை கோட்டீஸ்வரன் அண்ணா அவர்கள் சிறப்பு பரிசாக தருகிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த நிகழ்விற்கு கவிதாசன் அண்ணா வந்திருக்கணும், அப்போ இன்னும் கூட அவர் சந்தோஷமாக இருந்திருப்பார் இல்லைங்களா? ஆக எங்களுடைய எதிரணியிலும் என்னுடனும் பேச அமர்ந்திருக்கின்ற தோழிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, முதல்லம்மா ஆளுமை திறன்னா என்னன்னு சொல்லணும். என் கண்ணகி எப்பேற்பட்ட ஆளுமை திறன் தெரியுமா, என் கண்ணகி எப்பேற்பட்ட ஆளுமை திறன் தெரியுமா, அதெல்லாம் சொன்னாங்க. சரி, ஏமா உங்க வீட்டுக்காரர் ராமபிரான், அதனால உங்களுக்கு கண்ணகி ஆளுமை திறன் ஈஸியா சொல்லிட்டு போயிட்டீங்க. பதினாலு வருஷம் வேற ஒரு பெண்ணுடன் இருந்து விட்டு வந்து அந்த பெண்ணுக்கும் ஒரு பெண்ணை கொடுத்து அந்த பெண்ணையும் நட்டாத்துல விட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்து ஏமா கண்ணகி அப்படின்னு வாயா கோவலா, கோவலன் அல்ல கேவலன், கூப்பிட்டு என்ன உனக்கு என் கையில சிலம்பு இருக்கு, மன்னிக்கணும் என் காலில் சிலம்பு இருக்குன்னு கையில் எடுத்து கொடுத்து வா வித்துட்டு வந்து நம்ம நல்லா சந்தோஷமா இருப்போம் அப்படின்னா, நான் தெரியாம கேட்கிறேன், உங்க வீட்டில் இப்படி நிலை ஏற்படலை, ஏற்படாது. ஏன்னா உங்களுடைய கணவர் வந்து என் ராமபிரான், அதனால உங்களுக்கு தெரியல அந்த கஷ்டம். அதை விட இன்னொன்னு இன்னொன்னு சொன்னாங்கப்பா, காட்டுல மான் கேட்டாங்கோ மண்ணூன் இன்னும் உள்ளதெல்லாம் கேட்டாங்கன்னு. நான் தெரியாம கேட்குறேன், காட்டுல மான் தான் கேட்க முடியும், வெஜிடபிள் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியுமா கேட்க முடியும்?
நல்லா கேளுங்கம்மா, கேளுங்க.
ஆ இல்லை ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண முடியும்? ஏங்க இப்போ நான் ஸ்விக்கி இருக்கு ஆர்டர் பண்ணினா அதை ஏதோ ஒன்று கொண்டு வாயானா அவன் மானையவே கொண்டு வந்திருப்பான் இல்லைங்களா? ஆ கேட்டாங்கன்னு இதில் வேற ரியாக்ஷன், இன்னொரு ரியாக்ஷன் விட்டாங்க பாருங்க. தர் வெற்றி செல்வி தான், வேற யாருங்க?
யாரு?
இனி வர்றவங்க என்ன ரியாக்ஷன் விடுவாங்களோ அது நமக்கு தெரியாது. ஏன்னா வராததை பேசுவது நம்முடைய வேலை அல்ல, வந்தவர்களை பேசுவது மட்டும்தான் நம்முடைய வேலை. நடுவர் அவர்களே, நீங்க ரொம்ப புத்திசாலி. நீங்க ஒன்று சொன்னீங்க, அவங்க சொன்னதுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா சொன்னதெல்லாம் பொய், அதனால உங்களால சொல்ல முடியும் இல்லை.
இப்ப நீங்க ஒரு பொய் சொல்லியிருக்கீங்கம்மா.
என்னன்னு
நடுவர் அவர்களே, நீங்கள் மிகவும் புத்திசாலிங்கிற ஒரு பொய்யை சொல்லியிருக்கீங்க.
இல்லை, இதுதான் இதுதான் பர்சனாலிட்டி குறைவுன்னு நாங்க பேசுறதுக்கு வந்திருக்கோம். அதுக்கு தான் ஒருத்தர் பாராட்டுனா அந்த பாராட்டை ஏற்றுக்கொள்வதும் கூட ஆளுமை திறனினுடைய உச்சம் என்பதுதான் எங்களுடைய வாதம்.
இல்லை மகேஸ்வரி அவர்களே, நீங்கள் ஆளுமை திறன் இருக்கிறது என்று சொன்னாலும் நீங்கள் நினைக்கிற அளவிற்கு ஆளுமை திறன் இல்லை என்பதை உண்மையாக ஒத்துக்கொள்வதுதான் பர்சனாலிட்டி.
ஆ no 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 சுடர்வெளிக்கு நல்லா தெரியும். ஏன்னா சுடர்வெளி கை தட்டாமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி செல்ஃபோன் இப்படியே பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த வெத்தலை பாக்கு தடவுற மாதிரியே நானும் பார்க்குறேன். வந்ததுலேருந்து வெத்தலை பாக்கு தடவுற வேலையே சரியா இருக்கு. இப்படி பார்க்கறது, இப்படி பார்க்கறது, இப்படி பார்க்கறது.
இந்த செல்போன் வந்த பின்னாடி நம்முடைய உறவுகள் எல்லாமே மாறிடுச்சு.
ஆமாம்.
செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்தால் பிள்ளைகள் எப்போதும் தொடர்புக்கு வெளியிலேயே இருக்கிறார்கள். எப்போ நாட்டு சட்டில் இருக்காங்க.
ஆனால் இந்த செல்போன் பிடித்தவர் பிடித்து கொண்டு இருப்பவர்களையும் கூட காப்பிய பட்டிமன்றத்தை ரசிக்க வைத்திருக்கிறது கொடிசியா புத்தக விழா என்றால் அது மிகப்பெரிய அதிசயம் இல்லைங்களா? எவ்வளோ அற்புதம் நடந்திருக்கு. இன்னொன்னு சொன்னாங்க, சீதை தற்கொலைக்கு முயன்றுட்டான். அம்மா கற்பனை பண்ணி பாருங்க வெற்றி செல்வி, நீங்க உங்க வீட்டுக்கார்ட்டிருந்து உங்களை அப்படியே ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போய், இது கற்பனை தான் சொல்றேன், நிஜத்தில் நடக்காது.
வேற பேர் சொல்லுங்கம்மா, ஏமா
ஏன்னா மற்றவங்களை சொல்லி சரி குப்பாயி போதுங்களா, குப்பாயின்னு ஒரு அம்மா அவர்.
குப்பாய் என்ன முறை மட்டும் அடிச்சு விரட்டி
குப்பாயி புலியால் விரட்டியவங்க. அவங்க என்ன அந்தம்மா என்ன பண்ணு, ஏன் உன்னை வந்து நான் நல்லா போட்டுட்ருவேன்னு அந்தம்மா கிளம்பிடும். இப்போ கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணி அப்படி தூங்காம கற்பனை பண்ணி பாருங்க. கண் அழகான அவ்வளவு மகாலட்சுமி ஒத்த வடிவினல் அங்க உட்கார்ந்துருக்க அசோகவனத்துல அந்த பெரிய மரத்துக்கு கீழே சுத்தியும் கருப்பு கருப்பா பயங்கரமா பல்லு நீட்டமா கருப்பா ரத்தம் தின்ற அந்த ஒரு கொலைவெறியோட இருக்கிற ஒரு இருபது முப்பது ராட்சசிகள் சுத்தியும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ராவணன் வந்து நீ என்னை இப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும்னு வந்து அவசரப்படுத்துறான், சத்தம் போடுறான். பத்து தலையோட ஒரு பயங்கரமா ஒருத்த வந்து நின்று பேசுகின்ற பொழுது அந்த நேரத்தில் அவள் சன நேரம் கற்ப தற்கொலை பண்ணிக்கணும்னு எண்ணம் வந்ததே ஒழிய தற்கொலை பண்ணிக்கல. அது நான் என்னுடைய உரையில நான் சொல்றேன்னா அது ஏன் என்னாச்சுன்னு. ஆக நடுவர் அவர்களே, ஆளுமை திறன் என்பது அஞ்சு விஷயம் சொல்லலாம். முடிவெடுக்கும் திறன், தகவல் தொடர்பு, நன்றி கூறுதல், அன்பு, தன்னை யாராவது பாராட்டினால் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளும் தன்மை, கருணை, இதெல்லாம் சேர்ந்த ஒத்த பிம்பம் தான் ஆளுமை திறன் உடைய ஒரு பர்சனாலிட்டி என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஆளுமை திறன்னா அது. இப்போ ஒண்ணு பாருங்க, அதுல காதலும் இருக்கு. இப்போ காதல் சீதை பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். என்ன நலத்தினால் இணையுள் நின்றொழி கண்ணோடு கண்ணினை கவி ஒன்றை ஒன்று உணவும் நிலைபெறாத உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இப்போ முன்ன ஒரு காலத்துல அண்ணலும் நோக்கியா அவளும் நோக்கியா, அதுக்கப்புறம் அண்ணலும் ஆப்பிள் அவளும் ஆப்பிள். இப்போ அதெல்லாம் போய் வேற என்னங்க வந்திருக்கு புதுசாக ஃபோனில் நிறைய வந்திருக்கு. அது பேர் எனக்கு தெரியல, நிறைய வந்து ரெட் ரெட்மி வந்திருக்கு. அடுத்தது வேற என்னென்னமோ வந்திருக்கு. ஃபே போர் ஃபோன் பேரை தப்பாக சொல்லி அது வேற பிரச்சனை ஆயிரப்போகுது. அதுதான் ஆமாம் நமக்கு இதுவே. அப்போது பார்க்கின்றான், பார்த்த உடனே அந்த சன நேரத்தில் மேலிருந்து சீதை பார்க்கிறாள் பாடத்தில் நின்று, கீழே ராமன் நிற்கின்றான், பார்க்கின்றான். ஒருவரை ஒருவர் பார்த்துட்டாங்க. உடனே என்ன ஆயிடுச்சு? காதல். அந்த காதல்ல பருகிய நோக்கெனும் பாசத்தால் பிணித்து ஒருவரை ஒருவர்தம் உள்ளம் ஈர்த்தலால் வருசலை அண்ணலும் வார்கண்ணங்கையும் இருவரும் மாறி புக்கு இதயம் எய்தினர். இதுதான் கண்ணோட கண்ணு பேசி இதயத்தால ஒன்றாக கலந்தார்கள்.
அண்ணனும் நோக்கினார்.
ஆமா, இந்த இதயத்தோட ஒன்னா கலந்தவங்க பார்த்துட்டாங்க இல்லைங்க. இப்ப சிவதனுசு முறிச்ச கதையெல்லாம் நமக்கு வேண்டாம். ராமன் போறாரு, அந்த சிவதனுசு முறிச்சிட்றாரு. அதுக்கும் கூட ஒரு கமெண்ட் அடிப்பாங்க, வந்த மன்னர்கள் எல்லாம் தொட்டு தொட்டு அவர்களுடைய வேர்வையால் அது இத்து போயிருந்தது, அதனால முறிச்சாங்கன்னு கூட ஒரு கதை சொல்றது உண்டு.
அதெல்லாம் நம்ம
நமக்கு எதுக்கு, அதையும் அப்படியே ஊடால சொல்லிட்டு போயிடுவோம். இப்போ என்னாச்சு அப்படின்னா, போய் சிவதனுசு முறிச்சாச்சு, கல்யாணத்துக்கு மாலை கொண்டு வந்து போடணும், சுயவர மாலை போடணும்.
தன்னுடைய காதலன் தானா அவன் அப்படின்னு பார்க்கணும். ஆனால் பார்க்கறதுக்கு இவளோட பர்சனாலிட்டி எப்படி மாறுதுன்னு பாருங்களேன். யா அதாவது சுற்றி வர ஒரு மிகப்பெரிய அரசி, சக்கரவர்த்தியினுடைய மிதிலா தேசத்து இளவரசி, அப்படி அழகா எப்படி தெரியுங்களா பார்க்குறா, அப்படியே கைவளையை சரி செய்வது போன்று வந்தவன் ராமன் தான் என்று உறுதி செய்து கொள்கிறாள் என்றால் இதுவும் கூட காதலுக்காக ஆளுமை திறனை வெளிப்படுத்துகின்ற பண்பு என்பதை புரிஞ்சுக்கணும்.
உங்கள் பேச்சுக்கு மணியடிக்கிறேன்.
நிச்சயமாக நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் நடுவர் அவர்களே. இவர்கள் அனைவரையும் உட்கார வைத்தது நான் தான் நடுவர் அவர்களே. அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
அதற்காக தான் சொல்கிறேன், உட்கார வைத்தவர்களை எழுப்பி விட்டு விடாதீர்கள்.
நிச்சயமாக நடுவர் அவர்களே, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, நீங்க ரொம்ப அழகானவங்கன்னா இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க நடுவர் அவர்களே.
ஒரே நேரத்தில் இரண்டு பொய்களை சொல்ல வேண்டாம் என்பதை பணிவோடு கேட்கிறேன்.
நடுவர் அவர்களே, அப்படியெல்லாம் நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீர்கள் என்பதால் அடுத்து இது ஒன்று ஆச்சுங்களா, இதுல ஒரு பர்சனாலிட்டி வந்தாச்சு. உடல் மொழி, ஆளுமை திறனை அதிகம் வெளிப்படுத்துறதுல உடல் மொழி ரொம்ப முக்கியம், பாடி லாங்குவேஜ் அதான். அடுத்தது இன்னொன்று என்ன, முடிவை எடுக்கும் திறன், டெசிஷன் மேக்கிங். அந்த டெசிஷன் மேக்கிங், ராமன் வந்து காட்டுக்கு போகிறான், யாரு கைகை சொல்ல காட்டுக்கு போகிறேன். அப்படி இப்போ காட்டுக்கு போகிறேன்னு நான் சொல்லிட்டு சீதை கிட்ட பார்த்து நீ வரக்கூடாது, ஏன்னா அங்கெல்லாம் காடு ரொம்ப சுடும் அப்படி இப்படி நல்லா சொன்னோன்னே உடனே என்ன தெரியுமா சொல்லுவா சீதை, ஏப்பா என்னை விட்டுட்டு போகாதப்பா, என்னை அம்மா வீட்டில் கொண்டு போய் விடுப்பா அப்படி நல்லா கேட்கல. என்ன சொன்ன தெரியுமா, நின் பிரிவினும் சுடுமோ பெரும் காடு, ஒரு வார்த்தையா. அதுக்கடுத்தது நான் வரட்டுமான்னு கேட்கல, நான் உள்ளே சென்றால் கம்பன் அழகாக எழுதுவான், அகமனை எய்தினல் புனையும் சீரம் துணிந்து புனைந்தனல் வள்ளலின் கரத்தை அவள் பற்றினாள். ஆக இங்க என்னன்னா வாயா நம்ம காட்டுக்கு போலான்னு ஒரு பெண் கூட்டிட்டு போன ஒரு காட்சி எது என்று சொன்னால் கம்பன் அழகாக படைத்த அந்த சீதை தான் டெசிஷன் மேக்கிங்ல பெரிய ஆளு. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க சொல்றோம் இல்லைங்க, எப்போ வந்து இந்த தற்கொலை முடிவெல்லாம் வருது அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு யாரும் சப்போர்ட்டர் இல்லை அப்படிங்கிற போது தான். அப்போ ஒரு பர்ச ஒரு பர்சன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஏன்னா நல்ல தமிழில் பேசுவதை விட செந்தமிழாகி இப்படி ஆங்கிலத்தில் பேசினால்தான் எல்லோருக்கும் புரியும் என்பதால் இப்படி பேசுகிறோம். ஒரு டெசிஷன் மேக்கர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதுக்கும் ஒரு பற்றுக்கோடு வைக்கணும், அப்போ தான் முன்னாடி போக முடியும். அதுக்கு என்ன அப்படின்னா, பற்றுக்கோடாக அவள் வைத்து கொண்டது ராமனோட அழகிய முகத்தை. மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதினும் இத்துற துறந்து ஏகு என்ற போதினும் சித்திரத்தின் அளந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை ஒண்ணுவாள். என்ன அழகா ரசிக்கிறீங்க நீங்க. அப்ப அந்த முகத்தை பற்றுக்கோடாக வைத்துக்கொண்டு தன்னுடைய தற்கொலை எண்ணத்தை அவள் தடுத்து விட்டு அப்படியே கொஞ்சம் டைலமாகிற ஆளே ஒழிய. அடுத்தது இன்னொன்று நன்றி. நன்றி பாராட்டுதல் நிச்சயமாக ஆளுமைத்தன்மையில மிக முக்கியமானது. தனக்கு உதவி செய்து தன்னுடைய கணவன் கொடுத்த கணையாளியை கொண்டு வந்து கொடுத்த அனுமனுக்கு கடைசியில சிரஞ்சீவி பட்டம் கொடுத்து நன்றியை பாராட்டுகின்றாள் சீதை என்று சொன்னால் அவளுடைய டெசிஷன் மேக். ஏங்க திரிசடை அப்படிதான். ஒரு நடுவர் ஒரு ரெண்டே நிமிஷம் உங்களுடைய அனுமதியின் பேர் ப்ளீஸ் சொல் பேசலாமா?
இல்லை, ஏன்னா நடுவர் தாங்க சொல்லணும் நீங்கள். சரி, பார்த்தீங்களா எத்தனை, அதாவதுங்க கீழே இருக்கவங்க கூப்பிட்டுட்டு போனாலும் கூட மேலே இருக்கவங்க பகையாளியாக இருப்பாங்கன்னு இந்த ரெண்டு பேர் பார்த்துக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்களை போட சொன்னதே நான் தான், அதனால் வந்த வினை தான் இது. இது சொந்த செலவில் சூடியை வச்சுக்கிறது இது இல்லையா?
என்ன போட சொன்னீங்க? ஆள் வச்சு அடிச்ச மாதிரியே சொன்னீங்க.
இல்லை நடுவர் அவர்களே, இங்கே நிகழ்விற்கு போ இவர்களுடைய பெயரை பரிந்துரைத்ததே நான் தான் அல்ல, பட்டிமன்றத்துக்கு போட சொன்னது. ஆக ஆ சரி நடுவர் அவர்களே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் தாரையும் சொல்லணும்.
ஒரு நிமிடம் முடிந்து விட்டதாக அறிவிக்கிறேன்.
தாரையும் அப்படிதான். என்னன்னா டெசிஷன் மேக்கிங்ல பெரிய ஆளு. லட்சுமண கோபமா வருவான். வருகின்ற பொழுது என்ன சொல்லுவான்னா, ராமன் கிட்ட ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ என்னப்பா ஆளுகளை கூட்டிகிட்டே வரல அப்படின்னு சொல்லி ராமன் அனுப்புகின்றான். லக்ஷ்மணன் கோபமாக வந்து சுக்ரீவன் கிட்ட கேட்கறக்காக வர்றான். சுக்ரீவன் மிகவும் ஆபத்தான நிலையிலே, அதாவது மது அறிந்து விட்டு போதையிலே கிடக்கின்றான். அப்பொழுது இது வந்து பார்த்தா வில்லங்கமா போயிருமேன் எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கிற பொழுது அனுமனே பயந்துக்குவான். அப்ப தாரை சொல்லுவா, கோபமாக வருகின்ற லக்ஷ்மணனை என்னால் அடக்கிவிட முடியும், என்னால் ஆளுமைப்படுத்த முடியும், அவனை ஆற்றுப்படுத்த முடியும் என்று சொல்லி, நீரெல்லாம் அயல் நீங்குமின் யான் போய் அவன் வந்த காரியம் கேட்டு வருகிறேன் என்று சொல்லி எதிரில் போய் நிற்கிறான். நின்ன உடனே லக்குவன் தாரையை பார்க்கின்றான். தாரையை பார்த்த பொழுது அவளுடைய உடல் மொழியும் அவளுடைய உடலினுடைய வடிவ அழகு, என்ன அழகு தெரியுங்களா? கணவன் இறந்த பிற்பாடு வெள்ளை உடை அடித்து, அது வந்து அந்த காலத்து சம்பிரதாயம். நீங்க உங்களுக்கு கேள்விக்கு வரும், வானரங்களுக்கும் கூட அப்படி ஒரு முறை உண்டா அப்படி என்று சொன்னால், இதிகாசத்திலே வானரங்களுக்கும் கூட ஒரு முறை இருந்தது. மனிதர்களுக்கு முறை என்ன அப்படிங்கிறத அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் அந்த காலத்தில். அப்போ கேட்கிற பொழுது நான் போய் கேட்ட சொல்றேன்பான் வந்து சொல்கின்றான். லக்குமணன் ஆற்றுப்படுத்தப்படுகின்றான். மண்டோதரியும் கூட அப்படித்தான் நடுவரவர்களே. ராவணனை இறந்து கிடக்கின்ற பொழுது சொல்லுவாள், நீ என்னப்பா இது, நீ செஞ்ச தப்பு, சீதை என்கின்ற அந்த கற்புக்கரசியினுடைய கற்பு தான் உனக்கு விஷமாக போனது என்று சொல்கின்றாள் என்று சொன்னால், காப்பியங்கள் படைத்த மகளிரை விட இதிகாசங்கள் படித்த மக படைத்த மகளிர்தான் ஆளுமை திறனிலே மிக அதிகமாக உச்சபட்சத்திலே இருந்தார்கள் என்பதுதான் எங்களுடைய வாதம். ஒரு ஆளுமை திறன் அப்படின்னா என்னன்னா, ஒரு பாத்திரம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும் இல்லைங்களா? கண்ணகியை நம்ம பல பேர் மறந்துட்டு இருக்கோம், ஆனால் சீதையை மறக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அதை கண்ணதாசன் மிக அழகாக எடுத்துக்கொண்டு வந்து சேர்த்துவான். அதே மாதிரி தான் அல்லல் மாக்கள் இலங்கைதாகுமோ, என் எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், ஆனால் அது என் மன்னவன் வில்லிற்கு மாசென்று வீசினேன் என்று கூறினான் என்று சொன்னால், இதுதான் சீதையினுடைய அற்புதமான ஒரு தன்மைங்க, ஆளுமைத்தன்மை. ஆக கண்ணதாசன் இதை அழகாக நகர்த்திட்டு வந்தானுங்க. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, உங்களுக்கு அந்த பாட்டு தெரியும். கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, இல்லையா?
காளிதாசன் சகுந்தலை சேயல்லவா.
ஆ அதான் நடுவர் அவர்களே, இந்த பட்டிமன்றம் எப்படி இருக்குமோ என்று நினைத்தவரையும் கூட பாட வைத்திருக்கிறது இந்த தலைப்பு என்று சொன்னால் இதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய வெற்றி நடுவர் அவர்களே.
விடுங்கம்மா, உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்துட்றோம், வாங்க.
ஆமாம், தவம் செய்த தவமாம் தயலாகிய சீதையை வழி வழியாக கொண்டு சேர்த்த அதே மாதிரி தான் ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி இப்படி கண்ணதாசன் கொண்டு போவான் அப்படின்னு சொல்லி நடுவர் அவர்களே, உன்னை அல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன் என்கின்ற கண்ணதாசனினுடைய வரிகளுக்கு கம்பனின் சீதை பாத்திரம் உச்சகட்சமாக, அதுதான் ஒரு ரகசிய பாத்திரமாக அவருக்கு இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு பாத்திரம் மற்றொருவரை, ஒரு மனிதர், அதாவது வழி வழி வழியாக வருகின்ற மனிதர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய பாத்திரமாக மாறுகின்ற பொழுது அதுதான் ஆளுமை திறனுக்கான பாத்திரம் என்று சொல்லி அந்த பாத்திரத்தை எங்களுடைய இதிகாச பாத்திரம் செய்தது. பாரதி சொன்னது போல செய்க தவமாம் செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், தவத்திற்சிறந்து வேறு ஒன்றுமே இல்லை என்று சொன்னான். தவம் என்கின்ற அந்த ஆளுமை திறனை தன்னகத்தை கொண்டிருந்த சீத்தை பிராட்டி, தாரை, மண்டோதரி, திரிசடை இவர்கள் எல்லோருமே யார் என்று சொன்னால் காப்பியங்களிலே காப்பியங்களில் கூறப்படுகின்ற மகளிரை விட இதிகாசத்தில் கூறப்பட்ட மகளிராகிய இவர்கள்தான் ஆளுமை திறன் என்கின்ற பர்சனாலிட்டியை உணர்த்தியவர்கள் என்கின்ற நல்லதொரு தீர்ப்பை நீங்கள் வழங்குமாறு, நான் சொல்றதை விட நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதுகாரும் மிக அற்புதமாக கேட்டு காப்பியத்தையும் ரசிப்போம் இதிகாசத்தையும் ரசிப்போம் என்று மெய்ப்பித்திருக்கின்ற கொடிசியா பார்வையாளர்கள் அத்துணை பேருக்கும் மனம் மெய் மொழிகளால் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.